ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, 10 நிமிஷத்தில் இந்த சைடிஷ்ஷு செஞ்சிடலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் இந்த சைடிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சைடிஷ்ஷு என்ன வைக்கணுன்றே தெரியாமல் இருக்கிற போது வெறும் எந்த காய்கறியும் போடாமல் இந்த சைடிஷ்ஷு செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் தயிர் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கலக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்குவோம் நம்ம. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்குவோம். அதில் கடலெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை ஒரு 2 போட்டுக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே இதில் போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இதுக்கு எந்த காய்கறியும் தேவைப்படாது. நம்ம காய்கறி இல்லாமையே இதை செஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாம் இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் வெங்காயம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்குவோம். அதையும் சேர்த்து அது கூட நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம என்ன சைடிஷ்ஷு செய்கிறதுன்னு நமக்கு தெரியாத போது இந்த மாதிரி சைடிஷ்ஷு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்று போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா வேறு போட்டிருக்கேன், அதனால் நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு தேவையான அளவு போட்டுக்குவோம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கிண்டி விடுவோம். நல்லா மசாலாவோட நல்லா பச்சை வாசம், வெங்காயம்லாம் நல்லா வதங்குன்னு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு இருப்போம். இப்படி சிம்மிலேயே வச்சா கூட நமக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும்.
இப்போ அதில் ஒரு 2 ஸ்பூனு கடல மாவு போட்டுக்குவோம். அதையும் சேர்த்து அது கூட மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கடல மாவோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், நம்ம கடல மாவு சேர்த்தா மாதிரியே தெரியல, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்ச தயிரை ஊற்றிக்கலாம். நான் 1.5 பாக்கெட்டு தயிர் போட்டிருக்கேன். நம்ம அதையும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஸ்பீடில் வைக்காதீங்க. இல்லாட்டி நமக்கு திரண்டா மாதிரி போயிடும். நான் சிம்மில் தான் வச்சு இதை நல்லா கிண்டி விட்றேன். நான் இது சப்பாத்திக்கு செய்கிறதுனால நான் கொஞ்சோண்டு தண்ணி கலந்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி கலந்து இது நான் சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். அதனால தான் நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கடல மாவுலாம் சேர்த்ததுனால இன்னும் வந்து இந்த குழம்பு வந்து இன்னும் திக்னஸ் கொடுக்கும் இந்த கிரேவி. சப்பாத்திக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொதி வர சமயத்தில் நம்ம கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த கரம் மசாலா இன்னும் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மூடி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குண்டு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுண்டா கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால எனக்கு இதுவே போதும். மல்லிக்கீரையை நம்ம தூவி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். அப்போ தான் இதுக்கு வந்து எந்த காய்கறியும் தேவையில்லை. நம்ம வெறும் வெங்காயத்தை வச்சு நம்ம வெங்காயம் தயிர் இருந்தால் போதும், இந்த சைடிஷை நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் இது 10 நிமிஷத்தில் இந்த சைடிஷ்ஷு ரெடி ஆகிடும். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் அப்போ தான் உடனேக்கு உடனே வரும். நம்ம வீடியோவில் ஸ்நாக்ஸு, குழம்பு ஐட்டம் நிறையா இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.